கன்னி ராசி அன்பர்கள் இந்த நேரம் கடுமையான உழைப்பு மட்டும்தான் நம்புறீங்க. யாருக்கு எந்த உதவியாக இருந்தாலும் சரிங்க, சொந்த பந்தமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், மொத ஆளாக ஓடி போய் அவங்க தேவை என்னங்கிறது இந்த நேரம் தேடி போய் உதவி செய்யக்கூடிய நபராக தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த நேரம் பாதிப்புங்கிறது இருக்குது. உங்களுக்கு உதவி செய்ய தான் ஆள் இல்லைன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பல விஷயங்கள் பொறுமையாக இருந்தாலுமே அவசரப்பட்டு ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுட்டு அதனால பின்னாடி வருத்தப்படுற மாதிரி தான் நேரம் அமைஞ்சிருக்குது. மனசுமே ஒரு நிலையில இல்லை, ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. எதுவுமே முழுசாக ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த நேரம் கன்னிராசி என்பது இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வண்டி வாகன விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. தேவையில்லாத இரவு நேர பயணத்தை தவிர்க்க பாருங்க. தாய் வழி சொந்த வகையில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பாதிப்பு தரக்கூடிய வகையில தாங்க. அதுவுமே தாய் மாமன் வகையிலுமே கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது காத்திருக்குது. என்னதான் கோவில் குளம்னு நீங்கள் போனாலுமே மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மன ரீதியாகவும் சரிங்க, பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, ஏகப்பட்ட பாதிப்பு. குடும்ப வாழ்க்கையிலுமே ஈகோ பிரச்சனைங்கிறது தலை தூக்கணப்படி தான் இருக்குதுன்னு சொல்லலாம். நல்லா இருந்த குடும்பத்துல ஏன் இப்படி பாதிப்பு, ஏன் இப்படி சண்டை சச்சரவுன்னு உங்களுக்கே புரியாத சூழ்நிலை தான் பெரும்பாலும் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா தன்னம்பிக்கையை நீங்க கைவிட்டதில்லை. உங்களை இனி வரக்கூடிய நாட்களில் யாராலும் அசைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா உடல்நலத்துல கொஞ்சம் இந்த நேரம் நீங்க கவனம் கொடுக்கணுங்க. இந்த ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இது எல்லாமே இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமா இந்த நேரம் சமூக பிரச்சனையில நீங்களாவே போய் தலையிடுறது வேண்டாம். இதனால நிறைய பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியாவே உடல்நல பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா சரியா தூங்குறது இல்லை, ஒரு சரியா சாப்பாடுங்கிறது நேரம் கிடைக்கிறது இல்லை. அதாவது ஆரோக்கியமான உணவுங்கிறது நீ நீங்க எடுத்துக்கிறது இல்லை. மன அழுத்தமும் இந்த நேரம் கொஞ்சம் அதிகப்படியாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம். நேர்மறை சிந்தனையோட இந்த நேரம் நீங்க எது செஞ்சாலும் சிறப்பு தான். அந்த வகையில இந்த புரட்டாசி மாத காலகட்டங்கள்ல பதினைந்து நாட்களுக்கு கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா பொறுமையாக நடந்துக்கு பாருங்க, அவசரப்பட வேண்டாம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. வேண்டவங்களும் இருந்தாலும் சரிங்க, இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை துணை மேல அதிகப்படியான அன்பு கொண்டிருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க தான். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, சொந்த பந்தத்துக்கிட்ட உங்க வாழ்க்கை துணை நீங்க விட்டு கொடுத்ததே கிடையாது. வாழ்க்கை துணைக்காக ரொம்ப ஒரு பாடுபடக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நேரம் ஒரு ஈகோ பிரச்சனை அதிகமா இருக்குது. வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே வாக்குவாதம் செய்யாதீங்க. விட்டு பிடிக்க பாருங்க, விட்டு கொடுத்து போங்க, சிறப்பா இருக்குது. வேலைன்னு எடுத்துக்கிட்டா அந்த நேரம் சிறப்பு தான். ஆனா வேலை ரீதியாக கொஞ்சம் யார்கிட்டயுமே மனசுல இருக்கிறத பகிர்ந்துக்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போறதும் வேண்டாம். வீட்லேயும் சரி இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். அதனால ஒரு நிலையில மனசு இருக்காது. வேலையிலிருந்து வீட்டுக்கு வந்தாலே கொஞ்சம் வீட்டில் பொறுத்த வரைக்கும் பாதிப்பு இருக்கிறதால அதிகப்படியான கோபப்பட்டு பேசுறது, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதெல்லாம் செய்வீங்க. அதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. ஓரளவுக்கு சமாளிக்கலாம். கஷ்டங்கிறது பெருசாக இல்லை. என்ன ஒன்று, கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் எவ்வளோதான் கஷ்டமாக இருந்தாலும் நேர்மையாக நடந்துக்கங்க போதும். யாருக்கிட்டையும் பொய் பேச வேண்டாம். இந்த நேரம் சூழ்நிலை அப்படி தான் அமைஞ்சிரும். இந்த நேரம் ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக நீங்கள் பொய் சொன்னால் கூட அது பாதிப்பு தான் தரும். அதனால நேர்மையாக நடந்துக்கங்க. மற்றபடி வேலையில் தினசரி என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப முக்கியமாக கண் திருஷ்டி பாதிப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்கிறதால சுற்றி இருக்கக்கூடிய பொறாமை பார்வையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால பெண் தெய்வ வழிபாடு, சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய வாராகி வழிபாடை இந்த நேரம் கன்னிராசி அன்பர் செய்ய பாருங்க. இதனால பல பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு நடக்கும். பெரும்பாலும் இந்த புரட்டாசி மாதம் எடுத்துக்கிட்டாலே நீங்க எல்லாருக்குமே தெரியும், புரட்டாசி மாதம் சொன்னாலே பெருமாள் வழிபாடு செய்யறது சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா யமதர்மனுடைய கோரை பற்களிலிருந்து தோன்றிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம் சொல்லுவாங்க. யம பயம் நீங்கிறது மட்டும் இல்லாம வாழ்க்கையில பல துன்பம் நீங்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாசத்துல வழிபடக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் காலங்காலமாவே புரட்டாசி மாசத்துல பெருமாள் வழிபாடு செய்யக்கூடிய வழக்குங்கிறது இருந்துட்டு வருது. பெரும்பாலும் எல்லாராலையும் திருப்பதி ஏழுமலையான போய் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியங்கிறது கிடைக்காது. அப்படி கிடைக்கக்கூடியவங்க பாக்கியசாலிங்கன்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாசத்துல புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, புரட்டாசி மாசத்துல இந்த சனிக்கிழமை நாட்களாவது விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு அன்றைய தினத்துல ஒரு நபருக்காவது அன்னதானம் விடக்கூடியவங்களுக்கு அந்த திருப்பதி ஏழுமலையானே வந்து உங்க வாழ்க்கையில பல பிரச்சனையும் தீர்த்து தரக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா இந்த நேரத்துல புரட்டாசி வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு, விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு தார தோஷம், கலத்திர தோஷம் உள்பட பல தோஷங்கள் ஜாதக ரீதியா எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய பாக்கிங்கிறது கிடைக்கும். அதனாலதான் பெருமாள் வழிபாட்டை முடிஞ்ச வரைக்குமே கன்னி ராசி அன்பர்கள் இந்த நேரம் செய்ய பாருங்க. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பத்துல குரு அமர்ந்து உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்கறதும் தன குடும்பாதிபதி சுக்கிரன் பன்னிரெண்டுல இருக்கிறதும் நல்ல அமைப்பு தான். பொருளாதார ரீதியாக பாதிப்பில் ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துருங்க. தேவை ஒரு பக்கம் இருந்தாலும் பண வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் சோர்வடையக்கூடாது. ஆறுல ராகு இருக்கிறதால எண்ணத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிகப்படுத்தி பாருங்க. அதாவது தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கணும். அடுத்தடுத்த திட்டங்கள் வகுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதை செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி இந்த நேரம் உண்டு தான். கொஞ்சம் விட்டு கொடுத்து போட்டால் போதும். மருத்துவ செலவு பெருசாக இல்லை. சரியாக தூங்கி ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயணம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. புதுசாக தொழில் முயற்சி செய்றீங்கன்னா அனுபவம் இல்லைன்னா இப்போதைக்கு வேண்டாம். ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருங்க. அவரே விரையாதிபதியும் இருக்கிறதால எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படக்கூடாது. மற்றவங்க கூட ஒரு விஷயத்த சொன்னா சொல்றாங்க செய்யறாங்கன்னா நீங்க போய் அங்கே மூக்கம் நுழைச்சு உங்க கருத்தை சொல்றங்கிற பேர்ல இந்த நேரம் செயல்படாதீங்க. அது கொஞ்சம் தடையை தான் ஏற்படுத்தும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால முன்கோபத்துல பேசுறதும் வேண்டாம், அவசர முடிவு எடுக்கிறதும் வேண்டாம். கொஞ்சம் வார்த்தையில கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது இல்லைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயங்களை நீங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் கொடுக்கணுங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி கொடுக்குறீங்கன்னா அது தொழில் ரீதியாகவும் இருந்தாலும் சரி, வியாபார ரீதியாக இருந்தாலும் சரி, டக்குன்னு கொஞ்சம் முடியாது. ஒரு சின்ன தோல்வி கொடுத்து தான் அடுத்து நீங்கள் நகர மாதிரி இருக்கும். ஆனால் இரண்டாவது செய்யக்கூடிய முயற்சிங்கிறது சிறப்பாக இருக்குது. வேலை எடுத்துக்கிட்டாலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. மன ரீதியாகவும் சரி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். வாழ்க்கை துணையோட உறவு வகையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது குறைய தொடங்கும். குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே ஓரளவு சாதகம் தான். புதுசாக வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது மாதிரி சுப செலவு இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன அமைதி ஏற்படணும்னா முடிஞ்ச வரைக்குமே தினமுமே நீங்கள் யோகா, தியானம் இது எல்லாமே செய்ய பாருங்க. ஆசைப்பட்ட கோவிலுக்கு, எந்த கோவிலுக்கு போனால் உங்கள் மனசுக்கு நிம்மதியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு ஒரு பத்து நிமிடம் தியான நிலையில இருந்துட்டு வர பாருங்க. இதனால கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்கள்ல பல நன்மை காத்திருக்குதுங்க. ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறாரு. ராசிநாதன் புதன் இந்த நேரம் ராசிக்குள்ள இருக்கிறதால புத ஆதித்ய யோகம் உண்டாகி இருக்குது. புத்திசாலித்தனம் பேசும். உங்க புத்திசாலித்தனத்தால பல விஷயங்கள் நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறதால இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே சொத்து சேர்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், புதுசா சொத்து வாங்குறீங்க, வீட்டுக்கு தேவையான விஷயம் செய்றீங்க, ஒரு சமுதாயத்துல அந்தஸ்தான விஷயத்தை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அது சாதகமா முடியும். நீங்க கண்ட கனவு நனவாகும். உடல்நிலையில பாதிப்பு இல்லை, வம்பு வழக்குன்னு இருந்த நிலைமை மாறும். தொழில் வியாபாரமும் சிறப்பா இருக்குது. உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். குடும்பத்திலயுமே இந்த நேரம் பெருசா நிம்மதிங்கிறது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. உங்க திறமையை வெளிப்படுத்துங்க. திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. சிறப்பான நேரம் தான். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இணக்கமான நேரம் தான். குரு பகவானுடைய வழிபாடை தொடர்ந்து இந்த நேரம் செய்ய பாருங்க. இதனால பல நெருக்கடி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவு இருந்தா செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல மாட்டம் தான். குழப்பமான மனநிலையில செய்ய வேண்டாம். முடிவெடுக்க குழப்பமா இருந்தா வீட்டில் இருக்கக்கூடிய உங்க ஆலோசனை கேட்டுக்க பாருங்க. எந்த வேலையா இருந்தாலும் எடுத்த உடனே முடியணும்னு இந்த நேரம் யோசிக்க கூடாது. கொஞ்சம் அடுத்தடுத்து முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. தொழில், வேலை, வியாபாரம் எல்லாமே சிறப்பு தான். அவருடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால கண்டிப்பா வெற்றி காத்திருக்குது. குடும்பத்திலுமே நிம்மதி தான். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம திணறினவங்களுக்கு கூட அந்த நேரம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எதிர்பார்க்கறது நடக்கும். குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதால வேலையில பிரச்சனை இல்லை. பிரச்சனை இருந்தாலுமே நீங்கும். வருமானத்துலையும் தடை இல்லை. தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. வர வேண்டிய பண வருமானம் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். ஆச்சரியப்படக்கூடிய வகையில சகோதரர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. சகோதரர்கள் பல விஷயத்தை வெற்றியாக்கி தரப்போறாங்க. தன்னம்பிக்கை இந்த நேரம் விட்டுறாதீங்க. குழந்தை பாக்கியம், தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை இல்லை. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் அமையறதுலையும் பாதிப்பு இல்லை. வாங்க நினைச்ச இடம் வீடு வாங்க முடியும். தொழில் விருத்தி சிறப்பா இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒற்றுமை சிறப்பா இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான விஷயம் செய்வீங்க. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. பிள்ளைகள் வழியிலையும் நல்ல மாற்றம் தான். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு துணிச்சலை கைவிட்டுறாதீங்க. தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. நீங்க நினைச்சதை இந்த காலத்துல சாதிக்கலாம். குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை இது எல்லாமே சிறப்பா இருக்குது. நெருக்கடிங்கிறது பெருசா இல்லை. குரு பார்வை இருக்கிறதால பிரச்சனை கொடுத்து அது நீங்க கூட நேரம் தான். பிரச்சனை நெருங்க விடாது, சமாளிச்சிடலாம். கடன்ல மூழ்கி இருக்கக்கூடியவங்க கூட கடன்ல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய நேரம் தான். கைகளில் பணம் புரளக்கூடிய நேரம். ரொம்ப நாள் கனவு நனவாகும். சேமிப்பு இந்த நேரம் உயருங்க.
கொஞ்சம் எந்த விஷயத்துலையும் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாற்றம், பதவி உயர்வு வேலையில் கிடைக்கும். குடும்பத்திலையுமே பிரச்சனை இல்லை. திருமண வயசுக்காரங்களுக்கு வரணும் அமையும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலுமே கொஞ்சம் போட்டி கொடுத்தாலுமே கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பு தான். உடல்நிலையிலும் பாதிப்பு இல்லை. இது வரைக்கும் இழுபறியா நடக்குமா நடக்காதான்னு நினைச்சிருந்த விஷயம் எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் கூடவே முருகப்பெருமான் வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. கந்தவேல் முருகனுடைய பாதம் பற்றிட உங்களுக்கு பல பிரச்சனை நீங்க கூட வாய்ப்புண்டு. மறக்காம இந்த நேரத்தில் இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. புதனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பெருமாளை மறந்துடாதீங்க. கூடவே முருகப்பெருமான் வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. சனிக்கிழமை நாட்களில் பெருமாள் வழிபாடு செய்யறப்பயே சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கும் இந்த நேரம் எள்ளெண்ணெயில தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க மாலை நேரத்துல. இதனால நீங்க வேண்டது நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.